வணக்கம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பேரை சொன்னாலே சும்மா அதிர்து இல்லைங்கிற மாதிரி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்ங்கிற பெயரை உச்சரிக்கும் போதே ஒரு ஒரு உற்சாகம் நமக்குள்ளார தொத்திக்கும். அவரை பார்த்தாலே ஒரு எனர்ஜி வந்துடும். அவருடைய வேகமான நடை, வேகமான பேச்சு அப்படிங்கிறது தான் நம்ம அவர் ரஜினியினுடைய பிளஸ் பாயிண்ட். அதுதான் நம்மளை ரஜினி கிட்ட கொண்டு போய் சேர்த்த விஷயம் அப்படின்னு பார்க்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாவது ஆண்டுல அபூர்வ ராகங்கள் அப்படிங்கிற படத்துல ஒரு கேட் ஓபன் பண்ணார் கே பாலச்சந்தர் சார். ஆமா, கேட்டை ஓபன் பண்ணி வா அப்படின்னு ரஜினியை சொல்ல சிவாஜி ராவ் அந்த கேட்டை திறக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் சிவாஜி ராவா இருந்தாரு. கேட்டை திறந்த உடனே ரஜினியா மாறினார். எப்படி சந்திரமுகியா மாறினோம் கங்காவை பாரு அப்படின்னு சந்திரமுகியில ரஜினி சார் டயலாக் பேசிட்டு போறோம், அது மாதிரி கே கே பாலச்சந்தர் சார் கேட்டை திறந்துட்டு வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் சிவாஜி ராவ் கேட்டை ஓபன் பண்ணிட்டு பாலச்சந்தர் சார் திறந்து விட்டார் இல்லையா, அப்ப அவர் ரஜினிகாந்த். அடுத்தடுத்த காலகட்டங்கள் இதுதான் ரஜினிகாந்தனுடைய கடும் உழைப்பு. சும்மா இன்னைக்கு பெரிய சூப்பர் ஸ்டார் அந்தஸ்துல சும்மா வந்துடலாம் உட்கார்ந்துடல, சும்மா வந்துடலாம் உட்காரையும் வச்சிட மாட்டாங்க இந்த ரசிகர்கள். ஆனா அதை தாண்டிய கடுமையான உழைப்பு, வெரைட்டியான விஷயங்கள்னு ரஜினிகாந்த் எடுத்துக்கிட்ட விதத்தை நான் வியந்து வியந்து பார்க்கறது உண்டு. இன்னும் சொல்ல போனா என்னை பத்தி நான் தனிப்பட்ட முறையில சொல்றதா இருந்தா, எனக்கு என் வாழ்க்கையில என்னுடைய நான் இவ்வளவு சினிமா படங்கள் பார்க்கறேன் இல்லையா, ஓ நீங்க இப்ப என்கிட்ட பேசுனீங்கனாக்க, என்கிட்ட கேமராவை கொடுத்துட்டீங்கனாக்க ஒரு நூறு படங்கள் பத்தி மல மல மலமன்னு டீட்டெயிலா இசையமைப்பாளர் யாரு, கேமராமேன் கேமராமேன் யாரு, நடிகர் யாரு, நடிகை யாரு, கதை என்ன, டயலாக் யாரு, டைரக்டர் யாரு, மேக்சிமம் எந்த வருஷம் வந்துச்சு, திருச்சியில எந்த தேட்டர்ல ரிலீஸ் ஆச்சு, எப்படி ஓடுனுச்சு, என்ன பேரு, என்ன பாட்டு அந்த படத்துல அப்படிங்கிறத ஒரு நூறு படம் கட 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 கடன்னு சொல்லிடுவேன் நான். சொல்ல முடியும். அப்படின்னா என்ன பெருமையா? அதை சிக்கு அதுக்காக சொல்ல வரல. அப்படி சினிமா மேல ஒரு பெரிய காதல் இன்னமும் இருக்கு அப்படின்னு சொல்ல வரேன். அப்படிப்பட்ட ஒரு சமயத்துல என்னுடைய ஐந்து வயசுல இருந்து எனக்குள்ளார ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினதுனாக்க எம்ஜிஆர் தான். எம்ஜிஆர் படம் தான் எனக்கு, எம்ஜிஆர் தான் எனக்கு உள்ளார ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினார். எம்ஜிஆர் படம் தான். நான் தேட்டருக்கு போனாலே அங்க எம்ஜிஆர் படம் இருக்குங்கிற மாதிரி தான் நான் போவேன். தேவதாஸ்னு ஒரு படம், நாகேஸ்வர ராவ் சாவித்திரி எல்லாம் நடிச்சு, அந்த படத்துக்கு எங்க அப்பா அம்மாலாம் என்னைய கூட்டிட்டு போயிட்டாங்க. தேவதாசுங்கிறது எப்பயோ வந்த படம். அங்க லோக்கல்ல இருக்கிற ஒரு தேட்டர்ல ஒரு நாலு நாள் அஞ்சு நாளைக்கு போடுவாங்கல்ல, அப்படி போட்டாங்க. என்னைய கூட்டிட்டு போனாங்க. எம்ஜிஆர் படம் தானா அப்படின்னு கேட்கறேன். ஆமாண்டா எம்ஜிஆர் தான்டா, எம்ஜிஆர் தான்டா அப்படின்றாங்க. அந்த படம் போட்டு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆகுது, தேவதாஸ் எம்ஜிஆரே வரல. நான் வந்து நீங்க நம்புனா நம்புங்க, நம்பாட்டி போங்க, எங்க அக்கா திருச்சியில இருக்கா, வேணும்னா எங்க அக்காவை பக்கத்துல உட்கார வச்சுட்டு ஒரு நாள் பேசுறேன்.
அந்த சேர் இருக்கும் இல்லையா, அந்த இப்பெல்லாம் இப்ப இருக்கிற ஏசி தேட்டர்லாம் நீங்க நினைச்சுக்காதீங்க. அப்பெல்லாம் பொழிச்சு பொழிச்சுன்னு சிகரெட்டு துப்பியிருப்பானுங்க, சிகரெட்டை துப்பி போட்டிருப்பானுங்க, எச்சியை துப்பியிருப்பாங்க, பீடி எல்லாம் இருக்கும், அது மாதிரிலாம் இருக்கும்ல. அந்த ஒரு சேருக்கும் இன்னொரு சேருக்கும் நடுவுல நான் வந்து படம் பார்க்காம படுத்துக்கிட்டு அட்டம் பண்ணி எங்க அம்மாவை அட்டம் பண்ணி எங்க அப்பாவை படம் பார்க்க விடாம செஞ்சு, ஏங்க பையன் அழுதுட்டு இருக்கேன் வெளியில யாராவது கூட்டு போய் கொஞ்சம் ஏதாவது வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருந்து என்னை எங்க அம்மா அடிக்கிறதுக்கு கையை ஓங்கி, ஏ குழந்தைய அடிக்கக்கூடாதுன்னு சொன்னல அப்படின்னு எங்க அப்பா சொல்லி சாகுற வரைக்கும் எங்க அப்பாவும் சரி எங்க அம்மாவும் சரி என்னை அடிச்சதே கிடையாது. அப்படிலாம் இருந்து எம்ஜிஆர் படம் பார்க்கலன்றதுனாலயே நான் அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி எனக்கு அடுத்த நாள் ஜுரமே வந்து நான் ஸ்கூலுக்கே போக முடியாம ஆயிடுச்சு. எம்ஜிஆருக்கு பிறகு எனக்குள்ளார ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது யாரு அப்படின்னாக்க தலைவர் ரஜினி தான். ரஜினி ரசிகனா நான் இருந்தேன். ஆஹ் முள்ளும் மலரும் படம் அந்த சமயத்துல ஒரு ஒரு மாதிரி ஒரு ஷர்ட் போட்டிருப்பாரு. அதே போலதான் எனக்கு சட்டை வேணும்னு கேட்டு எங்க அப்பா அது மாதிரி சட்டை வாங்கி கொடுத்து, அப்பெல்லாம் பாக்கெட் இங்கே வச்சுக்கணும், இந்த இடத்துல பாக்கெட் இருக்கும், மேலே வச்சுக்காம இங்கேயும் இருக்கும், மேலேயும் வச்சுக்கிட்டு இங்கேயும் இருக்கும். சஃபாரியில இருக்குல்ல அது மாதிரி பாக்கெட்லாம் எனக்கு தைச்சி கொடுத்து, நான் அப்ப முடி வெட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவேன். நிறைய முடி, தேங்காய் எண்ணெய் தடவ மாட்டேன். ஷாம்பு இத்தினூண்டு ஷாம்பு, வெல்வெட் ஷாம்புன்னு பத்து காசோ பதினஞ்சு காசோ இத்தினூண்டுக்கு கிடைக்கும். அந்த ஷாம்பை போட்டால் குபு குபு கடலூர்லேருந்து வரும் அந்த ஷாம்பு. அந்த ஷாம்பை போட்டுக்கிட்டு அப்படி இருப்பேன். எங்க அத்தை பையன் ரவி அண்ணாவுடைய கல்யாணத்துக்குலாம் நான் போயிருக்கேன் கும்பகோணம் தேப்பெருமாநல்லூர்ல. என்னை எல்லாரும் கிண்டல் பண்றாங்க அடிக்கடி, இப்படி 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 ரஜினி மாதிரி கோதிக்கிறது அது என்னன்னு இப்படி எல்லாம். இதெல்லாம் எனக்கு இப்ப இந்த படத்தை பத்தி பேசும்போது, ரஜினி சாரை பத்தி பேசும்போது ஞாபகத்துக்கு வருது. ஏன் அப்படின்னு சொன்னாக்க, எழுபத்தி ஐந்துல கே பாலச்சந்தர் அவர்களால கமலஹாசன் கூட அபூர்வராகங்கள் படத்துல நடித்த முதல் முதல்ல அப்படி அறிமுகமான ரஜினிகாந்த் எழுபத்தி ஆறு, எழுபத்தி ஏழு, எழுபத்தி எட்டாவது வருஷத்துல இருபத்தி ஓரு படம் நடிச்சிருக்காரு. எழுபத்தஞ்சுல வராரு, மிடில்ல எழுபத்தஞ்சு ஆகஸ்ட் மாசத்துல அபூர்வராகங்கள் ரிலீஸ் ஆகுது. அப்படியே கணக்கு பண்ணுங்க, எழுபத்தி எட்டுல இருந்து எழுபத்தி ஆறு, எழுபத்தி ஏழு, எழுபத்தி எட்டு, அந்த மூன்றரை வருடங்களுக்குள்ளார அடுத்தடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாவது வருஷத்துல மொத்தம் தமிழ், தெலுங்கு, கன்னடம் அப்படின்னு சொல்லி இருபத்தி ஓரு படங்களை நடிச்சிருக்காரு நம்ம தலைவர்னாக்க. பாருங்க அவருடைய வளர்ச்சி, அவருடைய வேலை, கடுமையான உழைப்பு. இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாரு. அன்னைக்கு கமலஹாசனை பார்த்து ஏங்கியிருக்காரு, நம்ம கமல் மாதிரி பெரிய ஆளா வர முடியுமா அப்படின்ட்டு. ஆனா இன்னைக்கு கமலை விட உயரத்துக்கு போனாலும் கூட கமல் ரஜினி அப்படிங்கிற வட்டத்திலிருந்து கமலும் விட்டு கொடுக்கல, ரஜினியும் கீழே இறங்கி வரல, அதே அந்தஸ்தோட இருக்கிறாங்கன்றது நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அவ்வளவு கடுமையான உழைப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாவது வருஷத்துல ரஜினி சார் என்னென்ன படங்கள்லாம் பண்ணாருன்றதை பாருங்களேன்.
அவள் அப்படித்தான் மறக்கவே முடியாத ஒரு சினிமா. தமிழ் சினிமாவுல மிகச்சிறந்த படங்கள் பட்டியல்ல அவள் அப்படித்தானுக்கு ஒரு தனித்துவமான இடம் இருக்கு. கமல், ரஜினி, ஸ்ரீபிரியா அப்படின்னு மூன்று பேரை சுற்றி அந்த மஞ்சுவை நம்மளால மறக்கவே முடியாது, ஸ்ரீபிரியாவை நம்மளால மறக்கவே முடியாது. இசைஞானி இளையராஜா, கங்கைமரன் சாருடைய பாடல்கள், சிவச்சந்திரன் சாருடைய நடிப்பு, ருத்ரையாவுடைய இயக்கம், வண்ண நிலவன்லாம் அந்த படத்துக்கு உதவி டைரக்டரா வேலை பார்த்திருக்காருங்கிறதுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? அட்டகாசமான படம் அந்த அவள் அப்படித்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாவது வருஷத்துலதான் வந்துச்சு. அதே போல இன்னைக்கு அரண்மனை ஒண்ணு, அரண்மனை ரெண்டு, அரண்மனை மூணு, அரண்மனை நாலுலாம் வந்துட்டு இருக்கு இல்லையா? இந்த முதல் அரண்மனைக்கு உண்டான ஆரம்ப புள்ளி எதிரான்னு பார்த்தாக்க ஆயிரம் ஜென்மங்கள் அப்படிங்கிற ஒரு படம். அந்த ஆயிரம் ஜென்மங்கள் தான் ரஜினிகாந்த், விஜயகுமார், லதா, பத்மபிரியா நடிப்புல சங்கர் கணேஷுடைய இசையில டைரக்டர் பசி டைரக்டர் சமீபத்துல நம்ம எல்லாம் விட்டு பிரிஞ்சாரு, காலமானார் இல்லையா, அந்த பசி துரை சார் அவர்களுடைய டைரக்ஷன்ல இந்த படம் வந்துச்சு, ஆயிரம் ஜென்மங்கள். இந்த ஆயிரம் ஜென்மங்கள் படத்துல ஒரு சுவாரஸ்யமான என்ன என்னன்னாக்க, எம்ஜிஆரோட பல படங்கள்ல நடித்த லதா மேடம் ஆஹ் ரஜினிகாந்தோடையும் பல படங்கள்ல நடிச்சாங்க. ஆனா இந்த படத்துல ரஜினியும் லதாவும் சகோதர சகோதரிகள் அப்படின்னா உங்களுக்கு அது எத்தனை பேருக்கு தெரியும்? அந்த படம் யூடியூப்ல இருக்கு, ஆயிரம் ஜென்மங்கள் படத்தை பாருங்களேன், ரொம்ப பிரமாதமான ஒரு படம் அது. ரவி அப்படின்னு நினைக்கிறேன் அவருடைய கேரக்டர் பேரு. அதே போலதான் ரவின்னு ஏதோ ஒரு பேர் சுந்தர்சி ஏதோ ஒரு படத்துக்கு வச்சதாகவும் ஞாபகம் தெரியல. சுந்தர் சார் சுந்தர்சி சார் தான் சொல்லணும். அப்புறம் ஆஹ் ஸ்ரீதர் சாருடைய டைரக்ஷன்ல இசைஞானி இளையராஜா முத முதல்ல ஸ்ரீதர் சார் கூட ஜாயின் பண்றாரு. இளமை ஊஞ்சல் ஆடுகிறது. கமல் மறக்க முடியாது, ரஜினி சார் மறக்க முடியாது. ரஜினி சாருடைய அந்த படத்துடைய ஸ்டைல் இருக்குல்ல, அவ்வளவு அழகமா அழகாக இருக்கும். தவிர ஆயிரம் ஜென்மங்கள் படத்துலயும் அவர் கண்ணாடி போட்டிருப்பாரு, ஒரு ஸ்பெக்ஸ் போட்டிருப்பாரு. ஆஹ் இளமை ஊஞ்சல் ஆடுகிறதுலயும் அவர் ஒரு ஸ்பெக்ஸ் போட்டிருப்பாரு. அந்த ஸ்பெக்ஸ் ஒரு அழகாகவும் இந்த ஸ்பெக்ஸ் ஒரு அழகாகவும் இருக்கும். அதே போல இந்த இளமை ஊஞ்சல் ஆடுகிறதுல அவர் போட்டிருக்கிற கோட் ஸ்டைல் இருக்குல்ல, ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ரொம்ப அழகா இருக்கும் அவருக்கு ரஜினிகாந்துக்கு. அந்த கமல், ரஜினி, ஜெய் ஸ்ரீபிரியா, ஜெயசித்ரா, இசைஞானி இளையராஜா, ஆஹ் ஸ்ரீதர் சார் அப்படின்ற அந்த காம்பினேஷன்ல வந்த இளமை ஊஞ்சலாடுகிறது அந்த படத்தினுடைய எல்லா பாடல்களுமே மிகப்பெரிய ஹிட். இதுல என்ன ஒரு பெரிய விஷயம்னாக்கா, இதுல ஆயிரம் ஜென்மங்கள்லையும் ரஜினிகாந்த் அவர்களுக்கு பாட்டு கிடையாது. அவள் அப்படித்தான் படத்துலையும் ரஜினிகாந்துக்குன்னு பாட்டு கிடையாது. இந்த படத்துலையும் இளமை ஊஞ்சலாடுகிறது படத்துலையும் ரஜினிகாந்துக்கு பாட்டு கிடையாது. அடுத்தாப்புல இறைவன் கொடுத்த வரம் அப்படின்ற ஒரு படம். இது படம் மிகப்பெரிய வெற்றி அடையில. சிவாஜி கணேசனுடைய ஆஸ்தான இயக்குனர் அப்படிங்கிற ஏ பீம்சிங், சிவாஜி அவர்கள் பீம்பாய் பீம்பாய்னு தான் பீம்சிங் சாரை கூப்பிடுவாரு. அந்த பீம்சிங் சார் வந்து பா வரிசை படங்களை கொடுத்தவர் அப்படின்னு பீம்சிங் சாருக்கு ஒரு பேர் உண்டு. அந்த பீம்சிங் சார் எது பாசமலர் மாதிரி, பாவ மன்னிப்பு மாதிரி, பார்த்தால் பசித்தீர் மாதிரி, பச்சை விளக்கு மாதிரி எத்தனையோ படங்களை எல்லாம் கொடுத்த பீம்சிங் சார் அவர்கள் ரஜினியை வைத்து இயக்கிய படம். ரஜினிகாந்த், விஜயகுமார், சுஜாதா எல்லாரும் நடிச்ச அந்த படத்தை இறைவன் கொடுத்த வரம், அந்த படத்தை பீம்சிங் அவர்கள் தான் டைரக்ட் பண்ணாரு. எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இசையமைத்தார். இதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு வந்த முக்கியமான ரஜினி படங்கள்ல ஒண்ணு. ஆனா மிகப்பெரிய வெற்றியை தரவில்லை என்பது ஒரு வருத்தம். இந்த படத்துலலாம் எனக்கு ஒரு வருத்தம் உண்டு. ஆமா, ஆஹ் அது என்னன்றத கடைசியில சொல்றேன், தொடர்ந்து வீடியோவை பாருங்க. அடுத்தாப்புல எப்படி பீம்சிங் அவர்கள் சிவாஜி கணேசனை ரசிக்க ரசிக்க படம் எடுத்தாரோ அதே போல தமிழ் சினிமாவுல சிவாஜி அவர்களை ரசிச்சு ரசிச்சு லவ் பண்ணி லவ் பண்ணி படம் எடுத்தார் அப்படின்னா டைரக்டர் பி மாதவன் சார் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அந்த பி மாதவன் சார் ரஜினியை வைத்து எடுத்த படம் என் கேள்விக்கு என்ன பதில் அப்படிங்கிற ஒரு படம், கலர் படம். அந்த இறைவன் இறைவன் கொடுத்த வரம் வந்து பிளாக் அண்ட் ஒயிட், அவள் அப்படித்தான் பிளாக் அண்ட் ஒயிட். ஆயிரம் ஜென்மங்கள் கலர் படம், இளமை ஊஞ்சலாடுகிறது கலர் படம், இறைவன் கொடுத்த வரம் பிளாக் அண்ட் ஒயிட், என் கேள்விக்கு என்ன பதில் கலர் படம். ரஜினி ஸ்ரீபிரியாலாம் நடிச்ச இந்த படத்துக்கு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இசையமைச்சிருந்தாங்க. ஆனா இன்ஃபேக்ட் இந்த படமும் பெரிய அளவுக்கு போகல அப்படிங்கிறத தான் சொல்ல வேண்டியிருக்கு. இதுக்கு அடுத்தாப்புல சதுரங்கம் அப்படிங்கிற ஒரு படம். இந்த சதுரங்கமும் ஆயிரம் ஜென்மங்கள் இயக்கிய பசி துரை அவர்கள் தான் சதுரங்கம் படத்தை டைரக்ட் பண்ணாரு. இந்த படத்துல ரஜினிகாந்த், ஸ்ரீகாந்த், பிரமீளா, பண்டரிபாய் அப்படி இப்படின்னு நிறைய, எம் என் ராஜம் அப்படி இப்படின்னு நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல வந்து கதை வசனம் யாரு அப்படின்னாக்க நம்ம குடும்ப இயக்குனர்னு பெயர் பெற்ற விசு சார் தான் இந்த படத்தை எடுத்தாரு. சதுரங்கம் அப்படிங்கிற இந்த படம் வந்து ஒரு நாடகமா இருந்தது. அந்த நாடகத்தினுடைய கதையை சினிமாவுக்கு தகுந்த மாதிரி மாத்தி இந்த படத்தை எடுத்தாரு. இதே சதுரங்கம் படத்தை ரஜினி, ஸ்ரீகாந்த் எல்லாம் நடித்த இந்த படத்தை மதனோத்சவம் அந்த பாட்டுல இதுலதான் வி குமார் அவர்கள், பாலச்சந்திரால அறிமுகப்படுத்தப்பட்ட வி குமார் அவர்கள் சதுரங்கம் படத்துக்கு இசையமைச்சாரு. மதனோத்சவம் பாட்டெல்லாம் இந்த படத்துலதான் உண்டு. அந்த சதுரங்கம் படத்தினுடைய கதையை பல வருடங்கள் கழித்து அதே விசு சார் ஒரு படம் டைரக்ட் பண்ணாரு. அதுதான் திருமதி ஒரு வெகுமதி. இங்க ரஜினியோட கதாபாத்திரத்துல திருமதி ஒரு வெகுமதியில எஸ் வி சேகர் பண்ணியிருப்பார், அந்த லஞ்சம் வாங்குகிற கதாபாத்திரமாக. அதற்கு அடுத்தாப்புல சங்கர் சலீம் சைமன் அப்படிங்கிற ஒரு படம். இந்த படம் என்னால மறக்கவே முடியாதுங்க. திருச்சியில வெலிங்டன் தேட்டர்ல இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தை நான் அப்ப பாக்குறேன். என்னுடைய பத்து வயசு அந்த படத்தை நான் பாக்குறேன். அந்த படத்துல அந்த அப்பாஸ் அப்படின்னு போட்டிருக்கிற ஒரு பனியன் அந்த காலத்துல ரொம்ப ஃபேமஸ், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். கால் பாதம் அப்படி இருக்கிற மாதிரி இருக்கும், இப்படி இருக்கும். கழுத்து நெக்கு இப்படி இருக்கும். காலர் காலர்ல கா சாரி காலர் இருக்காது, இப்ப நெக்கு அப்படின்னு சொல்றோம்ல, இப்படி கழுத்து அப்படி வட்டமா இருக்கும். அந்த டிஷர்ட்டை வந்து இன்னைக்கெல்லாம் டிஷர்ட்னு சொல்றோம், அன்னைக்கெல்லாம் பனியன் தான் நாங்க சொல்லுவோம். அந்த பனியனை ரஜினி சார் போட்டிருப்பாரு. இந்த படத்துல விஜயகுமார், லதா, மஞ்சுளா, ரஜினி சார், ஜெய் கணேஷ் அப்படின்ட்டுலாம் நடிச்சாங்க. இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. சிந்து நதி பூவே அப்படிங்கிற பாட்டெல்லாம் பயங்கர ஹிட்டு. எம்எஸ்வி அவர்கள் தான் இந்த படத்தை இசையமைச்சாங்க. இந்த படத்துக்கு வந்து பி மாதவன் அவர்கள் தான் இந்த படத்தையும் இயக்குனாங்க. சங்கர் சலீம் சைமன்ல வந்து ரஜினி சார் தான் சைமன் அப்படிங்கிற கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாரு. சங்கருங்கிற கேரக்டர்ல விஜயகுமார், சலீம்ங்கிற கேரக்டர்ல ஜெய் கணேஷ், சைமன் அப்படிங்கிற கேரக்டர்ல ரஜினிகாந்த். அங்க சகோதர சகோதரியா நடிச்சிருந்தவங்க இந்த படத்துல லதா சிவ ரஜினிக்கு ஜோடியா நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துல ரஜினியினுடைய ஒரு ஸ்டைல் அப்பெல்லாம் நான் அடிக்கடி பேசுவேன். நான் மட்டும் இல்ல, அன்னைக்கு என்னுடைய வயசுல இருந்த பத்து பன்னெண்டு பதிமூணு பதினஞ்சு வயசு பதினெட்டு வயசுக்காரங்க எல்லாருமே அந்த படத்துல ஃபைட்டுக்கு முன்னாடி அடிக்கிறதுக்கு முன்னாடி ரஜினி டக்குன்னு அப்படி கையில கழுத்துல இருக்கிற சிலுவையை அப்படி வச்சுக்கிட்டு அப்படி கையை அப்படி ஒசத்தி, பரம பரலோகத்தில் இருக்கும் எங்கள் பிதாவே என்னை மன்னித்து விடு அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் தான் எல்லாரையும் அடிப்பார். ஒருத்தன் அடிக்கிறதுங்கிறது பாவம் இல்லையா? அதனால அப்படி அடிக்கிறதுக்கு முன்னாடி அப்படி பரலோகத்தில் இருக்கும் எங்கள் பிதாவே என்னை மன்னித்து விடு அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிற அந்த ஸ்டைலுக்கே தேட்டர்ல கைத்தட்டல் இருந்துச்சு. ரஜினி சார் அந்த பனியன் போட்டிருந்தார் இல்லையா, அந்த பனியன் விஷயத்துக்கு வரேன். அந்த வருஷம் தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு நான், எங்க அப்பா, எங்க அம்மா, எங்க அக்கா எல்லாருமா போகணும். பார்த்தா நான் கேட்டது இந்த பனியன், இந்த அப்பாஸ் அப்படின்னு போட்டு பாதம் மாதிரி இருக்கிட்டு கழுத்தை நெருக்கிட்டு இப்படி இருக்குல்ல, அந்த பனியன் தான் வேணும்னு நான் கேட்கிறேன். அந்த பனியனுக்காக திருச்சி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், உங்களுக்கு திருச்சியை தெரியும்னாக்கா திருச்சியில மலவாசப்படின்னு ஒரு ஆர்ச் இருக்கும் இல்லையா, அந்த மலைவாசல் படிக்குள்ளார போனா தெப்பக்குளம் வந்துடும். தெப்பக்குளத்தை தாண்டா சாரதாஸ்லாம் வந்துடும். அப்படியே கொஞ்சம் தூரம் போய் ரைட் எடுத்தோம்னாக்கா தைலா சில்க்ஸ், வரதராஜ் சில்க்ஸ் அப்படி இப்படின்னா வந்துடும். அப்படியே நம்ம நடந்து போனாக்கா காந்தி மார்க்கெட்டுக்கிட்ட போயிடலாம். அங்க ஒரு ஆர்ச் இருக்கும், அங்க போயிடலாம். இப்படி ஒரு எல் வடிவம் எல்லா கடையிலையும் ஏறி இறங்கணும். அந்த மாதிரி ஒரு பனியன் வரவே இல்லை. தேடு தேடுன்னு தேடுறாங்க. நான் ஒவ்வொரு கடையிலிருந்து வெளியே வெளியே வரும்போதும் என்னுடைய அழுகங்கிறது ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கு. இன்னும் சொல்ல போனா அந்த ஒரு பனியனை இத்தனை வயசாகியும் கூட நான் போடவே இல்லை அப்படின்னு வருத்தத்தோட தெரிவிச்சுக்கிறேன். ஒருவேளை இந்த வீடியோவை பார்த்து பார்க்குற யாராவது என்னுடைய அந்த நான் என்னுடைய ஆசை இப்படி பாதம் வைத்து இது மாதிரி நெக்கு இப்படி இருக்கிற அந்த பனியன் உங்களுக்கு கிடைச்சிச்சுனாக்க எனக்கு ஒரு தகவல் சொல்லுங்க. என் ஃபோன் நம்பர் தான் இங்கே இருக்கேன், எனக்கு ஃபோன் பண்ணுங்க. நான் உடனே வாங்கி போட்டுக்கிட்டு ஒரு வீடியோ பேசுறதுக்கு தயாராக இருக்கேன்.